திணை விதைத்து வந்தார்கள்.
ஆமா,
திணை விதைத்ததும் மழை வந்ததும் திணை பயிர் வளர்ந்து பெரியதாகி திணை கதிர் வரும் அளவு வளர்ந்து விட்டது.
மழை வந்தாச்சு, வளர்ந்து வளர்ந்து விட்டது.
திணை கதிர் வரும் பட்சத்தில் அநேகமான பட்சிகளும் பறவைகளும் வந்து திணைக்கதிரை அழித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா, அழிக்குது. அடடா.
அண்ணன்மார்கள் 7 பேர்களும்
ஆமா,
அந்த பட்சிகளையும் பறவைகளையும் விரட்டி பார்த்தார்கள்.
முடுக்கல.
அது போன பாடு இல்லை.
போன வாடு இல்லை.
நம் குலாச்சாரப்படி பெண் குழந்தை காவல் காப்பதுனால் மரபு.
ஆமா
நம் வள்ளி நாயகியை காவலுக்கு வர வைப்போம் என்று இதை முதலில் தாய் தந்தையிடம் போய் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று அண்ணன்மார்கள் 7 பேர்களும் தாய் தந்தையரிடம் சொல்ல போகிறார்கள்.
ஆமா ஆமா கூறுகிறார்கள்.
செய்தார் தனம் நானே நானம் நானே நாணம் நானே நாணம் நானே நாணம் நாம்.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
செய்தார் தனம் நாணம் நானே நாணம் நானே நாணம் நானே நாணம் நானே நாணம் நாம்.
ஆடே செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
அசைதா திரு வளரும் நங்கை மோகினி, நாங்கள் சொல்லும் செய்தி செய்தியில் உற்று கேளம்மா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
செய்தான் அருமலரணி எங்கள் அன்னையே, நற்கதிரை நாடி கிளிகள் வந்து கொய்யாமல்.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதான் மான்மறைகள் வந்திறங்காமல் காப்பதற்கு மாது வள்ளியை அனுப்ப வேண்டுமே.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதான் என்று சொன்ன மக்களே கேளு, அருமை மக்களே நம்ம வள்ளியை அனுப்பலாகுமா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதான் நாயும் நரியும் வாழும் வனமாடா, அருமை மக்களே நம்ம வள்ளியை அனுப்பலாகுமா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதான் சிங்கம் புலிகள் வாழும் வனமாடா, அருமை மக்களே சின்ன வள்ளியை அனுப்பலாகுமா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதா கரடி புலிகள் வாழும் வனமாடா, அருமை மக்களை கண்ணி வள்ளியை அனுப்பலாகுமா.
செய்தார் தானன்னா நன்னா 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 நானே நான் நானே நான் நானே நான் நன்னா.
ஆசைதார் வள்ளி போகலாகாதென்றாலே, திணை புனத்தில் வம்பு வருமே என்ன செய்வோம்?
செய்யாரு தான நானே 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 நானே.
அசைதா தூரம் தோலை கோவிலுக்கெல்லாம் அருமை மக்களை தூண்டா விளக்கேத்தி பெத்தேண்டா.
குமிஞ்சாடே குமிஞ்சடி. செய்யாரு தான நானே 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 நானே.
அசைதா பக்கம் பாடி கோவிலுக்கெல்லாம் அருமை மக்களை பாங்காய் விளக்கேத்தி பெத்தேண்டா.
செய்தாரு தான நானே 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 நானே.
அசைதா பங்கம் ஒன்றும் வந்திடாதம்மா அனுப்பினாலே பாதுகாத்து நாங்கள் வருகிறோம்.
அப்படியே செய்யாரு தான நானே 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 நானே.
அசைதா பெருந்தவமே இருந்து பெத்தேண்டா அருமை மக்களை பிள்ளை வள்ளியை அனுப்பலாகும்மா.
செய்யாரு தான நானே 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 நானே.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய.